Hi friends, welcome back to channel tailor stitch media. So இன்னைக்கு வந்து என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா கொஸ்டின் ஆன்சர் செக்ஷன் தான் பார்க்க போகிறோம். எப்படா கொஸ்டின் கேட்டாங்க அப்படின்ற மாதிரி யோசிக்க வேண்டாம், நான் இன்னும் கேட்கல. இந்த வீடியோ கீழே வந்து நீங்கள் கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு டைலரிங் ரிலேட்டடான டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்க. நான் நெக்ஸ்ட் வீடியோவில் கண்டிப்பாக வந்து நான் உங்களுக்கு கிளியர் பண்ணுறேன். அதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் வந்து சொல்கிறேன். ஒரு ட்ரெஸ் வந்து லேயர் ட்ரெஸ் வந்து கட்டிங் ஸ்டிச்சிங் போட்டிருப்பேன். கட்டிங்கோடவே இருக்கும், ஸ்டிச்சிங் நானும் போட்டிருக்க மாட்டேன். வீட்டில் ஒரு 4 டேஸ் வந்து ஊருக்கு போயிட்டேன், வீட்டிலே இல்லை ஆள், ஃபங்க்ஷனால வெளியில் போயிட்டேன். அதனால் பார்த்தீங்கன்னா என்னால் வீடியோ எடுக்க முடியல. ஸோ கண்டிப்பாக நான் வந்து வீடியோ கொடுக்குறேன், சரியா? நான் அதை ஸ்டிச் பண்ணும்போது கொடுக்குறேன். ஸோ கோவிச்சுக்காதீங்க, ஓகேவா? ஓகே, ஸோ இன்னைக்கு நான் வியர் பண்ணியிருக்கிற ப்ளவுஸ் பார்க்கலாமா? ஸோ ஆல்ரெடி ஒரு சில பேர் ஷார்ட்ஸில் பார்த்துருப்பீங்க, பார்க்காதீங்க, ஷார்ட்ஸ் பார்க்காதவங்க இதில் பார்த்துக்கோங்க. அண்ட் ஃப்ரண்ட்டில் வந்து கிராஸ் கட் கொடுத்துருக்குறேன். கோட்டை ஷேப் பாருங்கள், எவ்வளோ அழகாக ஸ்ட்ரைட்டாக மேலேருந்து கீழே வந்திருக்கு. அண்ட் ஸ்லீவ் பார்த்தீங்கன்னா 90s puff sleeve வச்சுருக்கேன். ரொம்ப ஹெவியாக வைக்கல, லைட்டாக மைல்டாக தான் வச்சுருக்கிறேன். அப்புறமா கீழே வந்து எல்போ ஸ்லீவ் வச்சுருக்கிறேன். அண்ட் இதோட ஃபிட்டிங் எப்படி இருக்குது அப்படின்றத பாருங்கள். பேக்கில் வந்து ரொம்ப டீப்பாக நான் கீழே வரைக்கும் கொடுக்கல. இந்த ஆம்ஹோல் பக்கம்லாம் பாருங்கள், எந்த சுருக்கமுமே இருக்காது, நீட் ஃபினிஷிங்கில் இருக்கும். இங்கே கரெக்டாக ஜாயிண்ட் ஆகி இங்கேயுமே நீட்டாக இருக்கும், இங்கேயுமே எந்த சுருக்கமுமே இருக்காது. கட்டிங் ஸ்டிச்சிங் கிளாஸ் நம்ம ஆன்லைன் கிளாஸ் கற்றுக்கிற ஸ்டூடெண்ட்ஸ்க்கு தெரியும் எந்த அளவுக்கு அவங்க ஃபிட்டிங் கொடுத்துட்ருக்காங்க அப்படின்னு. நான் மட்டும் தான் இந்த அளவுக்கு கொடுப்பேன் அப்படின்றது இல்லை, நம்ம ஸ்டூடெண்ட்ஸும் நிறைய பேர் இந்த மாதிரி அளவுக்கு ஃபிட்டிங் வந்து கொடுத்துட்ருக்காங்க. உங்களுக்கு தேவை அப்படின்னா நம்மளோட நம்பருக்கு வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்குறேன், கான்டாக்ட் பண்ணுங்க. அப்படின்னா கால் பண்ணுங்க, நான் உங்களுக்கு ரிப்ளை கொடுக்குறேன், சரியா? உங்களுக்கு டெய்லரிங்ல வரக்கூடிய டவுட்ஸ் வந்து கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்க. நான் அதை ஒரு செக்ஷனாக எடுத்து கண்டிப்பாக நான் உங்களுக்கு ரிப்ளை கொடுக்குறேன். அண்ட் எதுக்கு எடுத்தாலுமே வந்து கட்டிங் ஸ்டிச்சிங் போடுங்க போடுங்க தயவுசெய்து கேட்காதீங்க. ஏன் அப்படின்னா ஆன்லைனில் நம்ம கிளாஸஸ் எடுக்கிறோம், இங்கேயும் அதே கட்டிங் ஸ்டிச்சிங்கை கொடுத்துட்டு அங்கேயும் அதே கட்டிங் ஸ்டிச்சிங்கை கொடுத்தோம் அப்படின்னா ஆன்லைன் கிளாஸ் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து கண்டிப்பாக கேட்பாங்க. ஸோ அதனால தான் வந்து கொடுக்க முடியறதில்ல, சரியா? நான் முன்னாடி கொடுத்துருக்குற 2 வருஷத்துக்கு முன்னாடி பாருங்கள், ஒரு வருஷத்துக்கு முன்னாடி உள்ள வீடியோஸ்லாம் போய் பாருங்கள். கட்டிங்லாம் நிறைய கொடுத்துருக்குறேன். ஸோ அதை நீங்கள் செக் பண்ணிக்கலாம், சரியா? பட் அப்டேட் ஆகிற கட்டிங் ஸ்டிச்சிங்கை நான் வந்து ஆட் பண்ணுறேன், அதை பற்றி எந்த தப்புமே கிடையாது. நம்ம கிளாஸஸ்ல இல்லாத விஷயங்களை நான் வந்து கண்டிப்பாக இங்கே ஷேர் பண்ணிக்கிறேன். இங்கே இருக்கிற விஷயங்களை நான் கிளாஸஸ்ல ஷேர் பண்ண மாட்டேன், சரியா? ஏன்னா நான் அங்கே என்ன சொல்லி கொடுத்துருக்கோன்னா அதைவே வந்து இங்கே நீங்கள் கிளாஸஸ் தான் வந்து கேட்டீங்க அப்படின்னா சொல்லி கொடுக்க முடியாது இல்லையா? ஸோ ஆன்லைனில் அப்போ கற்றுக்கிறதுக்கான ரீசன் என்ன? ஒன்றுமே இல்லையா? ஒன்றுமே இல்லை, சரியா? சரி, ஓகே. இப்போ உங்களுக்கு என்ன டவுட்ஸோ கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நான் கண்டிப்பாக இன்றைக்கி நான் வந்து வீடியோ கொடுக்குறேன். Okay, thank you. And இந்த சாரீ எப்படி இருக்குன்றத சொல்லுங்கள், நான் உங்களுக்கு ஃபுல்லாக காட்டுறேன், சரியா? இந்த சாரீ வந்து நான் எப்போ வந்து எடுத்திருந்தேன் அப்படின்றது உங்களுக்கு ஞாபகம் இருக்கான்னு தெரியல. நான் ஒரு 255 ரூபா தான் இந்த saree. இந்த saree வந்து 255 ரூபா தான். சுடிதார் வந்து கன்வெர்ட் பண்ணுறதுக்கு வந்து எடுத்திருந்தேன்னு சொன்னல, அதில் ஒரு saree தான் இது. கொஞ்சம் நீட்டாக கட்டலை, கச கசன்னு மேலே தானே தெரிய போகுதுன்றதுக்காக சும்மா தான் கட்டியிருக்கிறேன். கீழே அவ்வளோ நீட்டாக இருக்காது. ஓகே, அவ்வளோதான். டிஃப்ரெண்டான ஸ்டைலில் நம்ம மக்கள் எப்போதுமே வந்து ப்ளவுஸ் கேட்டுகிட்டே இருக்கிறீங்க. கண்டிப்பாக கூடிய சீக்கிரம் நிறைய அப்டேட் பண்ணுறேன். இப்போ தான் கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கிறேன். இனிமே வந்து நிறைய சுறுசுறுப்பாக வரும். சரியா? Okay, thank you, bye bye.